Hi friends, Tiruchendur கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா மடத்துல இருந்தெல்லாம் வர்றப்போ கோயிலோட அன்னதான கூடமெல்லாம் இங்கே இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா ஈவினிங் டைம்லேயுமே உங்களுக்கு அன்னதானம் இருக்கும். அப்புறம் முடியெல்லாம் காணிக்க கொடுக்கணும் அப்படின்னா நாளி கிணறு சைடில் வந்து போகிறதுக்கு கடற்கரையில் தான் வந்து இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடற்கரைக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஒரு தம்பி ஓடி வர்றாரு. இந்த வீடியோ வந்து 4Kல இருக்குது. கருணை கடலே போற்றி அப்படின்னு இங்கே திருச்செந்தூர் கோவில். வழுக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் மஞ்சியில் செஞ்ச இது போட்டிருக்காங்க, மேட்டு மாதிரி.
வந்து நிற்கிறேன் பாரு.
இது வந்து இங்கெல்லாம் மண்டபம். அபிஷேகம் பார்க்கும் இடம், வைட்டிங் மட்டும். Avoid plastic Tiruchendur. இதான் வந்து இப்போ தான் கடலுக்கு போகிற இடம். ஃபுல்லாக மண்ணாக இருக்கு. முருகன் கோவிலுக்கு வந்தாலே எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிற இடங்க. கருணை கடலே கந்தா போற்றி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கடலை வந்து பார்க்கறதுக்கான ஒரு இடம் இருக்கும். இந்த இடத்துல வந்து எல்லாருமே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க. இங்கேருந்து ரைட் சைடில் தான் கடற்கரை.
இது கேன் வந்து ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
எது ப்ரோ? இது 36 ப்ரோ.
36. இல்லை, குவாலிட்டி எப்படி இருக்கு ப்ரோ?
குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம், ஒரே நிமிஷம் ப்ரோ, எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
என்ன பிராண்டு? ஓகே.
பார்த்தீங்கன்னா இப்போ கடற்கரைக்கு பக்கத்தில் வந்து போக போகிறேங்க. ரைட் சைடில் திரும்பி பார்த்தீங்கன்னா போகிறப்ப சுண்டல் இந்த மாதிரி எல்லாமே சைடில் ஷாப்ஸுமே இருக்கும். மொத்த இதான் கடற்கரை. பார்த்தீங்கன்னா தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிறக்காக கொஞ்சம் தடுப்பெல்லாம் போட்டிருக்காங்க பாதுகாப்புக்கு. கிளி ஜோசியம் இங்கேருந்து ஜோசியெல்லாம் கிளி ஜோசியமெல்லாம் இருக்கும்.
இங்கே சீன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் வந்து ஃபுல்லாக பாறை, லெஃப்ட் சைடில் மறுபடியும் கொஞ்சம் ரைட் சைடில் உள்ளே போய் தான் குளிக்க போகணும். பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இங்கே பௌர்ணமி பார்க்கறதுக்காக வருவாங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தால் இங்கே வந்து ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு வந்து சாமி தரிசனத்துக்கு போகணும். வந்தீங்கன்னா மறக்காமல் கடற்கரையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி தரிசனத்துக்கு போங்க மக்களே. இந்த யூடியூப் சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. கடலில் குளிக்கிறது பிடிக்குன்னா திருச்செந்தூர் வந்துருங்க.
2 நிமிஷம் வந்த மாதிரி நின்று.
இதாங்க கடற்கரை. பிடிச்ச நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம யூடியூப் சேனலில் எல்லாருக்கும்.